Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்டை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் வந்து பார்த்திங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இன்றைக்கி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு 24/7/2025 வியாழக்கிழமை அன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை வழங்கி உத்தரவிடப்படுகிறது. 24/7/2025 இன்று வந்து பார்த்தோன்னா உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஹாலிடேயை வந்து பார்த்தோன்னா காம்பன்சேஷன் பண்ணுறது மூலமாக திங்கள் இரண்டாவது சனிக்கிழமை 9/8/2025 அன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயங்கும் அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு வேலை நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று உள்ளூர் விடுமுறை செலவணி முறிவுச் சட்டம் 1881 படி அறிவிக்கப்படவில்லை என்பதால் 24/7/2025 அன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தலைமை கருவூலம் மற்றும் கிளை கருவூலம் அரசு ஈடுபாடு சம்பந்தப்பட்ட அவசர பணிகளை கவனிக்கும் பொருட்டு தேவையான பணியாளர்களை கொண்டு இயங்கும் என்று கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகுமீனா ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதான் அப்டேட். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் லோக்கல் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனில் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.